நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு யோக சாதனைகளில் ஈடுபட்டு இருப்பீங்க. அப்ப ஏற்கனவே இருந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாகட்டும் அந்த எண்ணங்கள் எல்லாமே நிறைய அதிகமாகிறது நம்மளால பார்க்க முடியும். இது எதனாலேன்னு நான் தெளிவா சொல்றேன், நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்துல சொல்றேன். இப்போ ஒரு பைப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பைப்ல ஏதோ ஒன்று அடைச்சிருக்கு, நிறைய துகள்கள்லாம் அடைச்சிருக்கு. இப்போ அந்த பைப்ல தண்ணி வர்றது ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு ஃபோர்ஸா ஒரு ஏரோ இல்லைன்னா ஃபோர்ஸா ஒரு தண்ணி அடிக்கும் போது என்ன ஆகும், அந்த அழுக்கெல்லாம் பிச்சுட்டு தூக்கி வெளியில வீசிட்டு வரும். இதே மாதிரி தான் நம்ம நாடி நரம்புகள்ல உணர்வுகளாலையும் உணர்ச்சிகளாலையும் இல்ல தேகத்துல இருக்கக்கூடிய சில முடிச்சுக்களாலையும் சரீர முடிச்சுக்களாலையும் நம்ம பின்னப்பட்டிருப்போம். எப்ப நம்ம தியானம் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ்டு பைப்ல ஃபோர்ஸ்டு வாட்டரோ இல்ல ஃபோர்ஸ்டு ஏரோ நம்ம அடிக்கிறோமோ, தியானங்கிற விஷயத்தை அப்படி பீச்சி அடிக்கிறோமோ, அந்த சமயத்துல நம்ம உடம்புல இருக்கிற உணர்வுகள் உணர்ச்சிகள் ஆகட்டும் இல்ல சரீர முடிச்சுக்கலாம் பிச்சுட்டு வெளியே வரும். அந்த சமயத்துல நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு குருநாதரோட அருகாமையில் இருக்கும்போதோ குருநாதரோட